தவெக காங்கிரஸ் கூட்டணி அமையுமா? அதை வந்து திமுக விரும்புமா? இல்ல திமுகவோடு தொடர்ந்து ராகுல் வந்து பயணிக்கணும் அப்படிங்கக்கூடிய இதெல்லாம் விரும்புவாரா?
காங்கிரஸ்குள்ளே வந்து பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் உள்ளவர்கள் இருக்காங்க. அப்ப இந்த கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணும்னு என்ன பண்றாங்கன்னா, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியிலேயே கட்சியிலேயே திமுகவுக்கு பிடிக்காத ஒரு அணி, இப்போ அதிகபட்சமாக அவங்க சொல்ற மாதிரி அவர்கள் சொன்ன கருத்து கணிப்பு இருபது பர்சன்ட். அப்போ காங்கிரஸோடு அவங்க பயணிக்கிறது தான் திமுகவுக்கு சரியான வழிமுறை. ஆனா அதையே பயன்படுத்தி கொண்டு அப்ப காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய கட்டமைப்புகளை இழந்துகிட்டு இருக்கு. பீகார் தேர்தலினுடைய முடிவு என்னாச்சு? அப்படி ஒரு முடிவை அவர்கள் எடுத்தாங்கன்னா அது தற்கொலைக்கு சமமான ஒரு.
Matru kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பீகார் தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூடுபிடிக்கும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து எல்லாரும் சொல்லிட்டு வந்தாங்க. இப்ப பீகார் தேர்தலுக்கு பிறகு காங்கிரஸ் தவெக கூட்டணி உருவாகும், அதாவது கரூர் சம்பவத்துக்கு பிறகே வந்து காங்கிரஸோட வந்து திரு விஜய் அவர்கள் தொடர்புல இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துருச்சு. இப்ப பீகார் தேர்தலுக்கு பிறகு அது நிறையவே பேசப்படுது. தவெக காங்கிரஸ் கூட்டணி அமையுமா? அதை வந்து திமுக விரும்புமா? இல்ல திமுகவோடு தொடர்ந்து ராகுல் வந்து பயணிக்கணும் அப்படிங்கக்கூடிய இதெல்லாம் விரும்புவாரா? என்ன நடந்து கொண்டு இருக்கு?
இல்ல, முதல்ல காங்கிரஸ்குள்ளே வந்து பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் உள்ளவர்கள் இருக்காங்க.
ம்
அவங்க தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்காங்க. ஆர்எஸ்எஸ் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்எஸ்ஸினுடைய ஒரு அரசியல் பிரிவு தான் பாஜக. ஆனால் அது இல்லாமல் பல பேர்களில் பல பிரிவுகளாக இருப்பாங்க.
ம்
அப்படி ஒரு பிரிவு பாஜக காங்கிரஸ்குள்ளேயே இருக்கு ஆதரவாளர்கள்.
ம்
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டே இருக்கு. இந்த கூட்டணியை உடைக்கணும்னு எப்படியாவது பார்க்குறாங்க.
ம்
அதுக்கு முதல்ல விசிகாவை கொண்டு வரணும், அவருக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு பல விதமான ஆஃபரை கொடுத்து பார்க்குறாங்க. அவங்க வந்து கொள்கை ரீதியாக அங்கே பிடிப்போடு இருக்கிறாங்க, வர முடியல.
ம் ம்
அப்போ இந்த கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணும்னு என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியிலேயே கட்சியிலேயே திமுகவுக்கு பிடிக்காத ஒரு அணி, திமுகவுக்கு ஆதரவாக ஒரு அணி. திமுகவுக்கு பிடிக்காத அணின்னா ஆல்மோஸ்ட் அவங்க வந்து ஒரு மறைமுகமாக பிஜேபிக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்கள் மாதிரி தான் அது.
ம்
அதை என்ன பண்றாங்கன்னா, எப்படியாவது இந்த காங்கிரஸ் கட்சியை திமுக கூட்டணியோட கூட்டணியிலிருந்து கழட்டிட்டு போயிடணும்னு பார்க்குறாங்க.
ம்
அது விஜய் கட்சி ஆரம்பிச்ச பிறகு விஜயோடு கொண்டு போய் சேர்த்தரணும் அப்படின்றாங்க.
ம்
விஜயோடு சேர்த்தா அது என்ன ஆகுங்கிறது அரசியல் தெரியும் அத்தனை பேருக்கும் தெரியும்.
ம்
நீங்க அவங்க இருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் பார்க்குறப்ப அதிகபட்சமாக அவங்க சொல்ற மாதிரி அவர்கள் சொன்ன கருத்து கணிப்பு இருபது பர்சன்ட்.
ம்
இருபது பர்சன்ட்டுங்கிறது வந்து ஒரு தொகுதியில் கூட வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை.
இல்ல.
குறைஞ்சபட்சம் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வேணும்.
ம்.
ரெண்டாவது, அந்த கட்சியினுடைய கட்டமைப்புகள் ஒன்றும் உருவாக்கப்படலை.
ம்.
கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் தான் ஆச்சு. விஜய் வெளியிலேயே வர்றதில்லை. நேற்று நடந்த கூட எஸ்ஆர் போராட்டத்தை கூட வெளியில வரல.
ம்.
வெளியிலேயே வராத ஒரு நபர், ரெண்டாவது ஒரு கட்சியினுடைய ஒன்றும் அடி அடிமட்ட கட்டமைப்புகளை உருவாக்காத ஒரு கட்சி, பல முறை இந்தியாவை ஆண்ட ஒரு கட்சி வந்து கூட்டணிக்கு போகுது அப்படின்ற போது காங்கிரஸ் கட்சிக்கு இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குன்னு பார்க்கணும்.
ம். ம்.
நாலு பேர் போய் ஒரு ட்ரெயினை மறைச்ச கட்சி தான் காங்கிரஸ் கட்சி.
ம்.
போன போன தலைவர் இருக்கிறப்ப நான்கு பேரை கொண்டு போய் ஒரு போராட்டத்தை பண்ணிட்டு வந்தார்.
ம்.
இன்னைக்கு இப்ப செல்வ பெருந்தகை வந்ததுக்கு பிறகு கட்சி ஓரளவுக்கு ஆக்டிவா கொண்டு போயிட்டு இருக்காரு. இப்ப இப்ப இந்த நிலைமையில இவர்கள் தனிச்சு அங்க போய் என்ன பண்ண போறாங்க?
ம்.
அப்ப இது போனோம்னா கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பின்னடைவை தான் கொடுக்கும்.
ம்.
திமுகவுக்கு ஒரு ச பாதிப்பு இருக்கான்னா ஒரு சிறு பாதிப்பு இருந்தாலும் கூட அவர்களுக்கான பெரிய பாதிப்பு இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக தனிச்சு எண்பத்தி மூணு தொகுதியில் நின்று ஜெயிச்சாங்க.
ம்.
அப்ப அதிமுக திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு ஒரு பர்சன்ட் தான். அப்ப த திமுக இங்க ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சியா ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்ப அகில இந்திய அளவுல காங்கிரஸ் கட்சிக்கு திமுகவின் தயவு தேவை.
ம்.
தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளோ ஏதாவது பிரச்சனைகளை கொண்டு போய் பேசுறதுக்கு அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சி தேவை. ரெண்டாவது, மதவாத எதிர்ப்பு அரசியலை செய்வதற்கு அதற்கு நேரடியாக நேர் எதிராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தான் சரியான ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ காங்கிரஸோடு அவங்க பயணிக்கிறது தான் திமுகவுக்கு சரியான வழிமுறை. ஆனால் அதையே பயன்படுத்தி கொண்டு அவர் நெருக்கடியை கொடுக்குறப்ப என்ன முடிவு எடுக்க போறாங்க? இப்போ ரெண்டாவது, திமுகவின் தயவு காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் தேவை, காங்கிரஸின் தயவு திமுகவுக்கு தேவை.
ம். ம். ம்.
இப்போ அகில இந்திய அளவில் பீகாரில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது எம்பிகள் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு ஊர்வலம் போகிறாங்க.
ம்.
அப்போ இந்திய இந்திய எதிர்கட்சிகளுடைய ஒரு அங்கே ஒரு வலிமை அங்கே தெரிஞ்சிச்சு.
ம்.
அப்போ அந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியாக இருக்கட்டும், இந்தியா கூட்டணியில் இருந்தாலும் கூட பல மாநிலங்கள் தனிச்சு நிற்கக்கூடிய கட்சிகள் கூட இந்த பொது பிரச்சனைகளுக்கு ஒன்று சேர்றாங்க. அப்போ ராஜ்யசபாவிலும் லோக்சபாவிலும் சேர்த்து இரநூத்தி ஐம்பது எம்பிகள் வந்து அன்னைக்கு நாடாளுமன்றத்தை வந்து பெரிய அளவில் முற்றுகிறாங்க. அப்போ அது ஒரு மதசார்பற்ற கூட்டணியாக இருக்கு. இப்போ திமுக அதை சொல்லி தான் இங்கே அரசியலே பண்றாங்க.
ம்.
அப்போ அப்படி இருக்கும்போது காங்கிரஸை கழட்டிட்டு அந்த இடத்துல இன்னொரு இடத்துல பிளேஸ் பண்றதுக்கு திமுக விரும்பல.
ம்.
ஆனா காங்கிரஸ்குள் இருக்கிறவர்கள் தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
இல்ல, அவங்களுடைய ஆசை என்னவா இருக்குன்னு சொன்னா அதிகாரத்தில் பங்கு, அது திரு விஜய் அவர்கள் கொடுக்கிறார். இன்னைக்கு கூட திரு பிரேமலதா அவர்களுமே நம்மளுடைய அமைச்சர்கள் வந்து இருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எல்லா கட்சிக்குமே அந்த ஆசை இருக்கும், ஆஹ் அதிகாரத்துல பங்கு அப்படிங்கும்போது அதை காங்கிரசும் அதை வெளிப்படையாகவே சொல்றாங்க. ஆனால் அந்த இதுல வந்து திமுகவுடைய நிலைங்கிறது வந்து கொஞ்சம் மாறுதலாகவே இருக்கும்போது
இல்ல, வெளிப்படையாகவே சொல்லணும்னா காங்கிரசினுடைய கட்டமைப்பு இங்க எங்க இருக்கு? எங்க இருக்குங்க? தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு? தமிழ்நாட்டில் அகில இந்திய அளவில் எங்க இருக்கு?
ம்.
மூணே மூணு மாநிலத்துல தான் காங்கிரஸ் இன்னைக்கு இந்தியாவில் ஆட்சி பண்ணுது. இந்திய வரைபடத்துல மூணு மாநிலங்கள்ல மட்டும்தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இருக்கு. அப்ப காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய கட்டமைப்புகளை இழந்துகிட்டு இருக்கு.
ம்.
பீகார் தேர்தலினுடைய முடிவு என்ன ஆச்சு? பீகார் தேர்தலில் ஏன் நீங்க தோத்து போனீங்க?
வேட்பாளர் மனுவை வாபஸ் வாங்குற முத நாள் வரைக்கும் நீங்க கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணல. போய் டெல்லியில போய் உட்காந்துக்கிட்டீங்க. பேச்சுவார்த்தைக்கு எங்க கூப்பிடுறீங்க? டெல்லியில கூப்பிடுறீங்க. ஏகப்பட்ட குழப்படி. இதை வந்து பிஜேபி தன்னுடைய தேர்தல் உத்தியா பயன்படுறாங்க. பாத்தீங்களா, தேர்தலுக்கு முன்னாடி அவங்க வந்து ஒற்றுமை இல்லை, இவங்க எப்படிலாம் சேர்ந்து ஒரு தேர்தலை சந்திச்சு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
இதெல்லாம் தான் சிக்கல். ஒன்றும் அடிப்படை ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிளியரா இருக்காரு. ஆனால் ராகுல் காந்திக்கு அடுத்து இருக்கக்கூடிய தலைவர்கள் யார் அங்க ஒத்துழைக்கிறா?
ம்.
இல்லையே. தமிழ்நாட்டில் இன்னைக்கு என்ன நிலைமை உங்களுக்கு? இப்படி இருக்கிறப்ப ஆட்சி அதிகாரத்தில் உங்களுக்கு ஆசைப்படலாம், பங்கு கேட்கலாம், அதுக்கான ஒரு கட்டமைப்பை நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்களா?
ம்.
இப்ப நீங்க திமுக தயவில்லாமல் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற்ற முடியுமா காங்கிரஸ் கட்சி?
ம்.
திமுக தொண்டர்கள் தான் இறங்கி வேலை செய்யறாங்க. காங்கிரஸ் கட்சிக்கு அதுக்கான குறைத்து மதிப்பிடல, பல முறை ஆண்ட கட்சி இருந்தாலும் இன்னைக்குள்ள சூழ்நிலை சொல்றேன். இன்னைக்கு நீங்க வந்து கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறீங்களா? இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலத்தினுடைய தலைவர்கள் வந்து காங்கிரஸ்ல இருந்து போனவங்க.
ம்.
மம்தா பானர்ஜியா இருக்கட்டும், சரத்பவாரா இருக்கட்டும், அது தீ அது காங்கிரஸ்குள்ளேயே ஒரு வேலையை பண்றாங்க. காங்கிரஸ்குள்ள என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு வலிமைமிக்க தலைவராக ஒருத்தர் வளர்ந்துடக்கூடாது, அடையாளப்படுத்திடக்கூடாது, காங்கிரஸ்குள்ளேயே கோஷ்டிகளை பிரிச்சு பிரிச்சு வைக்கிறீங்க. அவனி காமராஜர் என்ன பண்றாருன்னா, இந்திய இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து தனியா போய் ஒரு காங்கிரஸ் கட்சி ஆரம்பிக்கிறார். அப்ப இருந்து தொடர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, காங்கிரஸ்குள் யாரும் வளர்ந்தா அவர்களுக்கு எதிராக உடனடியாக இவங்களே வளர்க்குறாங்க.
ம்.
இப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் இருக்கக்கூடிய எல்லாருமே தனியாக இயக்கம் கண்டவங்க.
ம்.
மூப்பனாரா இருக்கட்டும், அப்புறம் வந்து வாழப்பாடி ராமமூர்த்தியா இருக்கட்டும், திண்டிவன ராமமூர்த்தியா இருக்கட்டும், குமரி ஆனந்தனா இருக்கட்டும், பாச்சி எல்லாருமே தனியாக ஒரு இயக்கத்தை நடத்தி கொண்டு போனவங்க தான்.
ப. சிதம்பரம்.
அகில இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா சரத்பவாரா இருக்கட்டும், மம்தா பானர்ஜியா இருக்கட்டும், குலாம் நபி ஆசாதா இருக்கட்டும், பல லிஸ்ட் போடலாம்.
ம்.
அப்ப இந்த உங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய இத்தனை பிளவுகளையே ஒன்றும் சரி பண்ண முடியலையே, எப்படி நீங்க ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கறதுக்கு இது பண்ண சரியா வரும்?
ம். ம்.
இப்போ இதெல்லாம் சரி பண்ணணும். நீங்க வந்து கட்டமைப்பில் உருவாங்க. விஜய் நோக்கி போறோம், விஜய் நோக்கி போறோம்னா அரசியல் தெரிஞ்ச யாரும் அந்த முடிவு எடுக்க மாட்டாங்க.
இப்போ ஒருவேளை தவெக விஜய் காங்கிரஸ் கூட்டணி அமைந்தால் திமுகவில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளும் அதை நோக்கி போகும்போது அது வலிமையான கூட்டணியை மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே இல்லை. யார் போக போறாங்க?
ம்.
யார் போக போறா? காங்கிரஸ் போன இப்போ காங்கிரஸ் போனால் ரெண்டாயிரத்தி பதினாறுல நடந்த மக்கள் நல கூட்டணி தான்.
ம்.
ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியாது. அப்படி ஒரு முடிவை அவர்கள் எடுத்தாருன்னா அது தற்கொலைக்கு சமமான ஒரு முடிவு.
ஏன்னா தொடர்ந்து வந்து கம்யூனிஸ்டுகளுமே வந்து எங்களுக்கு தமிழ் தமிழ்நாடு அரசு மீது கொஞ்சம் விமர்சனம் இருக்குன்னு சொல்லி ஓப்பனாகவே சண்முகம் அவர்லாம் பேசுறாரு. அப்படிங்கும்போது ஒருவேளை காங்கிரஸ் போயிருச்சு விஜய் பக்கம் அப்படின்னா அவர்களும் போறதுக்கு வாய்ப்புலாம் இருக்கா?
விஜய் யாருங்க? விஜய் யாரு?
ம்.
பல முறை ஆண்ட கட்சி, ஒரு பாரம்பரியமான கட்சி, இந்தியாவை ஆண்ட கட்சி. அந்த கட்சி விஜயை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு பின்னாடி ராகுல் காந்தி நிற்பாரா?
ஆனா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி
கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நாலு அல்லு சில்லு கத்திக்கிட்டு கிடக்குதுங்க. எப்படியாவது கொண்டு போய் விஜயை கொண்டு விஜயை கொண்டு போய் ஜாயின் பண்ணிடணும். திமுக மேல் உள்ள வெறுப்பு, திமுக மேல் உள்ள எதிர்ப்புக்காக காங்கிரஸ் கட்சிக்குள்ள குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய சில ஆட்கள் காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருந்துகிட்டே பண்றாங்க. இது காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
செல்வ பெருந்தகை வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இந்த மழை நடக்கும்போது கூட செம்பரம்பாக்கம் ஏரி என்கிட்ட கேட்காம திறந்தீங்களா ஒரு எம்எல்ஏவா அப்படிலாம் பேசினாரு.
இல்லை, அதுக்காக கூட்டணி விட்டு போயிடுவாங்களா?
ம்.
அதுக்காக கூட்டணி விட்டு கலைச்சிட்டு போயிடலாமா?
ஒரு கூட்டணிக்குள் இருக்கிறப்ப வேறு வேறு சித்தாந்தங்கள், வேறு வேறு கட்சி, வேறு வேறு கொள்கைகள், கொள்கை ரீதியாக ஒரு பிரச்சனைக்கு அவங்க ஒன்று சேர்ந்து தேர்தல் சந்திக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும், ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கோட்பாடு இருக்கும், அந்த தலைவர் இருப்பாங்க, அதுக்கு தொண்டர்கள் இருப்பாங்க, அதை நோக்கி தான் போவாங்க. செல்வ பெருந்தகைக்கும் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு நடந்த ஒரு பிரச்சனை, அதற்கு பிறகு அரசாங்கம் நேரடியாக தலையிட்டு இருக்கும், கண்டிச்சிருப்பாங்க.
ம்.
அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாருன்னு என்ன தெரியும் உங்களுக்கு? அங்க இருக்க அதிகாரிகளே வச்சுக்கணும். உதாரணத்துக்கு அவர் திமுக ஆதரவாளரோ அதிமுக ஆதரவாளரோ பாஜக ஆதரவாளரோ இருந்தாருன்னு வச்சுங்க, அவர் மேல் தனிப்பட்ட உள்ள வெறுப்புல செஞ்சு என்ன பண்ணிருப்பீங்க? இது அரசாங்கம் பொறுப்பா? அதற்கு பிறகு செய்தி காதுக்கு போன பிறகு கூப்பிட்டு கண்டிச்சிருக்கலாம்.
ம்.
அப்ப அங்க ஒன்று இங்கு ஒன்றுமாக நடக்கிறதெல்லாம் உடனே கூட்டணியை முடிச்சுட்டு வெளியில போயிடுவாங்க. இது தேசிய கட்சி, தேசிய தலைமை முடிவு எடுக்க வேண்டிய முடிவு, ராகுல் காந்தி எடுக்க வேண்டிய முடிவு, சோனியா காந்தி எடுக்க வேண்டிய முடிவு. இங்க இருக்கிறவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க கட்சியில. காங்கிரஸ் கட்சியில பெரிய கொடுமை என்னன்னா பல அமைப்புகள் இருக்கு, பல பிரிவுகள் இருக்கு, அது யாருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட தெரியாது.
ம்.
அதான் காங்கிரஸ் கட்சியோட நிலைமை. நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, எங்க தலைவருக்கே எனக்கு தெரியாதுன்றார்.
ம்.
அதான் அதான் காங்கிரஸ் கட்சியோடைய இன்னைக்கு நிலைமையா இருக்கு. அப்ப இது ஒரு ஒரு தேசிய கட்சி, அங்க இருக்க அங்க இருக்கக்கூடிய கட்சிக்கு ஒரு நிர்வாகி மாநில தலைவராக போட்டிருக்காங்க, பல பிரிவுகள் இருக்கு, யாராவது பேசிக்கிட்டு இருப்பாங்க. கடைசியாக முடிவெடுக்க வேண்டியது தலைமை, தேசிய தலைமை தான். ஆனா இன்னைக்கு வந்து இந்த கூட்டணி வந்து ஒரு வெற்றிகரமான கூட்டணியா இருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் சரி, தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டே வராங்க.
ம்.
அப்ப தனிச்சு இன்னொரு ஆப்ஷன், நீங்க அதிமுக அந்த மாதிரி ஜெயலலிதா இருக்கிறப்ப வலுவாக இருக்கிறப்ப நீங்க அந்த ஒரு முடிவை எடுக்கிறீங்கன்னா கூட அது வந்து ஒரு சரியான சாய்ஸா இருக்கும்.
ம்.
பாஜக இல்லாமல் அதிமுக ஒரு வலுவாக கூட்டணி வச்சிருக்குது, ஈக்குவலா ஒரு கூட்டணியோடு இருக்கிறாங்க.
ம்.
இந்த கூட்டணி இல்ல சீட் கம்மியாக கொடுக்குறாங்க, அந்த கூட்டணிக்கு நம்ம போறோம். முன்னாடி உள்ள காலத்துல அப்படிதான் நடந்துச்சு, திமுக அதிமுக மாத்தி மாத்தி காங்கிரஸ் இருந்துச்சு.
ம்.
அப்படி ஒரு முடிவு எடுக்கிறது வந்து ஒரு எலெக்ஷன் நேர தேர்தல் நேரங்களில் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. இன்னைக்கு அதிமுக முழுவதுமாக பாஜக கட்டுப்பாட்டில் போயிருச்சு. அதிமுக பாஜக ஒண்ணுதான், அதை வந்து பிரிச்சுலாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அப்ப விஜய் விஜய்னு கிட்ட இருந்தா விஜய் வீட்டுக்கு வீட்டை விட்டு வெளியில வராத ஆளுக்கு எப்படிங்க இருபது பர்சன்ட் ஓட்டு போடுவாங்க?
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.